Daily குழம்பு செஞ்சு போர் அடித்தா, அப்படி இல்லைன்னா வீட்டில் எதுவும் காய்கறி இல்லைன்னு தோணுச்சுன்னா டக்குன்னு சூப்பரான ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான sambarsadham என் ஸ்டைலில் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு நான் அன்றைக்கி முதல்ல ஒரு கிளாஸ் அளவு சாப்பாடு அரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவு துவரம்பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கிடலாம். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா தண்ணி ஊற்றி இப்போ நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். அதாவது ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அளவு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நமக்கு நல்லா ஊறிடுச்சு. ஸோ இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்து நம்ம ப்ரெஷர் குக்கரில் நம்ம ஊற வச்சு எடுத்த அரிசியும் பருப்பையும் இதில் சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், நீங்கள் பெரு வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், பட் சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் ரே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பழுத்த தக்காளி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். காரம் ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் கீறி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் மசாலா பொருள் எல்லாமே ஆட் பண்ணிடலாம். இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதாவது ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு சாம்பார் தூளும் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் சேர்த்தா நமக்கு நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி வந்து இதில் சேர்த்துடலாம். நான் அன்றைக்கி மொத்தமாக அரிசி அண்ட் பருப்பு சேர்த்து மொத்தமாக ஒன்றரை கிளாஸ் எடுத்திருக்கேன் அரிசி பருப்பு சேர்த்து. ஸோ அதுக்கு நான் அன்றைக்கி டபுள் மடங்காக தண்ணி வைக்க போகிறேன். மூணு கிளாஸ் தண்ணி வந்து நான் எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து விசில் போட்டு நம்ம ஸ்டவ்வில் பற்ற வச்சு அடுப்பில் வச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசிலுக்கு அப்புறமா அணைச்சிடலாம். ரெண்டு விசிலுக்கு நம்மளுக்கு போதுமானது நல்லா வெந்துடும். ஸோ ரெண்டு விசிலுக்கு அப்புறமா ப்ரெஷரெல்லாம் போனதுக்கப்புறமா நம்மளுக்கு பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம தாளிப்பு சேர்த்துடலாம். நம்ம வந்து லாஸ்ட்டாக தாளிக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து மணம் சுவை நல்லாயிருக்கும். இப்போது அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட்டானதும் கொஞ்சமாக நெய், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே கண்டிப்பாக சேர்த்தா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, ஜீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், மிளகாய் வத்தல் எல்லாமே நல்லா பொரிஞ்சது வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்த இந்த அரிசி பருப்பு சாதத்தை நம்ம தாளிப்பு வந்து இதில் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லாவே கிளறி விட்டுடலாம். கூடவே வாசனைக்காக மேலே மல்லியலை தூவி சர்வ் பண்ணால் நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான paruppusadham, sambarsadham, one pot sadham இப்படி எப்படினாலும் சொல்லலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். சுவையை கூட ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதுக்கு சைட் டிஷ்ஷாக அப்பளம், முட்டை இப்படி எது கூடனாலும் சூப்பராக இதை கூட வச்சு நம்ம சாப்பிடலாம். ஸோ எப்போவாச்சும் நீ உங்களுக்கும் சமைக்க டைம் இல்லைன்னா இந்த மாதிரி மெத்தடில் சாம்பார் சாதத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.